தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நல்ல செய்தி சொல்றேன். விரைவில் இன்னும் பத்து பதினைந்து நாட்களுக்குள் Thirumavalavan ஐ நான் நேரடியாக சந்திக்க போகிறேன். தனிப்பட்ட முறை என்னுடைய நண்பர். தமிழகத்தில் சிலர் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, தலித் சமுதாய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவுசார் தலைவராக இருக்கிறார். அந்த இளைஞர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர். அவர் தமிழ்நாட்டு தலித்துகளை, தமிழ்நாட்டு அவரை பின்பற்றுகிற இளைஞர்களை தவறாக வழி நடத்திவிடக்கூடாது. சேர்ந்திருக்கிற கூட்டணியின் காரணமாக ஏதோ திமுக ஒரு சீட்டுகள் கொடுத்தார்கள், நாடாளுமன்றம் கொடுத்தார்கள், சட்டமன்றத்தில் கொடுத்தார்கள், செலவுக்கு பணம் கொடுத்தார்கள் என்பதற்காக தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை தவறாக வழிநடத்திவிடக் கூடாது என்பதை ஒரு நண்பர் என்ற முறையிலே அவரிடம் போய் பல்வேறு விவகாரங்களை நான் பேச வேண்டியிருக்கிறது. அவர் அனுமதித்தால் போக போகிறேன், அவர் அனுமதிப்பார். நான் அவரோடு இருந்து பேசி அவரை திருத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. என்னுடைய நண்பர் மிகப்பெரிய நண்பர், வெளியே தெரியாது. ஆக அந்த நண்பரை தேர்தல் களத்திலே அவர் எந்த மாதிரியான வியூ எடுத்தாக வேண்டும் என்பதற்காக அவரையெல்லாம் திருத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. காரணம், இன்றைக்கு அகில இந்தியாவில் இதுகாரும் இருந்த தேசிய கட்சிகள், இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிற தேசிய கட்சிகளில் கூட எந்த கட்சியும் தலித் சமுதாய மக்களுக்கு இந்த அளவிற்கு உரிமைகளையும் வாய்ப்பையும் வசதியையும் மத்திய அமைச்சரவையிலே பங்கும் கொடுத்த ஒரு அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு கிடையாது. இதுக்கு முன்பு இருந்த பாரத தேசத்தினுடைய குடியரசுத் தலைவர் அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். அது மட்டுமல்ல, அவரை எந்த அளவிற்கு உயர்வாக வைத்திருந்தார்கள் என்பது முக்கியம். அவசர நிலை பிரகடனம் நடத்துகிற போது அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த பக்ருதீன் அலி அகமது அவரிடம் எண்பத்தாறு பக்கம் கொண்ட அறிக்கையை மூன்று நிமிடத்திலே கையெழுத்து வாங்கினார்கள். எண்பத்தி ஆறு பக்கத்தை மூன்று நிமிடத்தில் படிக்க முடியுமா? ஸ்கேன் பண்ணா கூட முடியாது. ஆக அப்படித்தான் வைத்திருந்தார்கள் ஜனாதிபதியை. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி குடியரசுத் தலைவரை குடியரசுத் தலைவராகவே வைத்தார். இந்த தேசத்தின் முதல் குடிமகன், இந்த தேசத்தின் முதல் அதிகாரம் படைத்தவர் என்ற வகையிலே அந்த இடத்திலே கொண்டு போய் தலித்து உட்கார வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, அமைச்சரவையிலே மிக பிரதானமான இடங்களை எல்லாம் தந்திருக்கிறார். அதையெல்லாம் பட்டியல் போடுவதற்கு நேரம் கிடையாது. இது Thirumavalavan உக்கு தெரியாதல்ல.
இங்கே இப்படி இருந்தால் தனக்கு ஒரு மரியாதை வரும் என்று யாரோ சொல்லி தவறுதலாக அவர் தன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக அவருடைய தவறை திருத்தி இந்த அணியிலே சேர்க்கின்ற பொறுப்பெல்லாம் எடு நாங்கள் எடுத்தாக வேண்டும். இந்த அணிக்கு அவர் உள்ளே இருந்து செய்கிறாரோ வெளியே இருந்து செய்கிறாரோ, திமுகவோடு அவர் இருந்தால் தலித்துக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்பது அவருக்கு தெரியும். வேறு வழி இல்லாமல் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேலையை இது இப்பொழுது விட்டீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தலித் சமுதாயம் உங்களால், உங்களுடைய வழிகாட்டுதால் ஒரு தவறான பாதைக்கு சென்றுவிடும். இன்றைக்கு இத்தனை போதை கலாச்சாரம், இவ்வளவு தவறுகள் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி, அவர் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? கல்வித்துறையிலே நடக்கின்ற இத்தனை அக்கிரமங்கள் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? அரசாங்கத்தினுடைய பள்ளியிலேயே படிக்கிறவர்கள் இப்பொழுது யார்? எழுபது சதவீதம் பேர் தலித் சமுதாய இளைஞர்கள். அவர்களை இன்றைக்கு தவறாக வழிநடத்துகிற அரசியல் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆக உங்க சமுதாய மக்களை நீங்களும் தவறான வழிகாட்டுகிறீர்களே என்று எச்சரிப்பதற்காக நான் அவரை சந்திக்கிறேன்.